என்னை பெற்ற தாயார் தந்தை
ஆ என்னங்க?
பார்த்தாயா யாரிடத்தில் தஞ்சம் அடைந்திருக்கிறார்?
மாமா
பார்வை தெரியாத குருட்டு பயலிடத்தில்.
ஆமாங்க, அவனுக்கே கண்ணு தெரியாது. அங்க போய் தண்ணி அடிக்கிறான். அவனா வீடு கட்டி
ஏய்
கலைவாணி,
அடிப்பான்.
மாமா, நீங்க தான் மாமா என்ன காப்பாத்தணும்.
கலைவாணி,
ஆ இந்த வீடு கட்டு போறான் போரு, தெத்தி
ஏன் இப்படி அவசரமா ஓடி வர என்ன காரணம்?
விக்ரம மாமா துருத்தி கொண்டே வராரு மாமா.
அடிப்பான் எங்களை.
யார் விக்ரமனா?
ஏ திரும்புறான்.
விக்ரமா, விக்ரமா,
என் பெயர் சொல்ல அருகதையற்ற தருதல பயலை. தாயார் தந்தையார் எந்த ஊர் எந்த நாடு பஞ்ச பரதேசி தெருவில் இருந்த அனாதை பயலை நீ என் பெயரை உச்சரிக்கிறாய்.
எனக்கு தாய் தந்தை யாருன்னு தெரியாதுதான், இருந்தாலும் என்னை எடுத்து வளர்த்தது யாரு?
உனக்கு தகுதியே இல்லை. ஏய், யார்?
இந்நாட்டு மன்னர் கவியரசு மாமா தானே.
டேய் பார்த்தாயா பைத்தியக்காரா?
ஆ ஆமா.
எந்த ஒரு குழந்தையும் தெருவீதியில் அனாதையாக இருந்தால் இந்நாட்டு மன்னன் எடுத்து வளர்த்து ஆளாக்குவது கடமை.
ஏய், அவரோட கடமை.
கடமையிலிருந்து தவறாமல் ஆளாக்கி.
கலைவாணி எதுக்கு துரத்திட்டு வர?
ஆமா ஆமா.
என் அக்கா மகள், எனக்கு உரிமை உண்டு.
இருக்கட்டும், உனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அவ்வளவு உரிமை எனக்கு இருக்கு.
அப்படியா?
நானும் தானே இந்த அரண்மனையில் வளர்றேன்.
ஏங்க அவன் உரிமை பத்தி பேசுறாங்க.
பாடுறா,
அவனா நானும் சொல்றேன், உரிமை பத்தி பேசுறேன், பேச்சு தீர்த்துங்க.
நம்ம இந்த பிளாக் வா
உண்மைதான்
இதை போல சண்டை போட்டு நான் வந்து உன்னை அடிக்கிறது, நீ அவனை அடிக்கிறது, அப்புறம் அவன் பங்காளி பத்து பேர் வந்து உன் பங்காளி பத்து பேர் போறது, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போட்டு அவருக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறது, அதுக்கப்புறம் வாய்தா வாய்தா நீ ஆளுங்கிறீங்க.
உண்மைதான்டா.
நாலு குவார்டர் மேட்ரு முடிஞ்சு போடும். எங்கிட்ட சொல்லு,
ஏய், என்னுடைய நண்பனுடைய பிரச்சனை தீர்க்க கோட்டா.
ஒரே ஒரு வார்த்தை நான் பேச்சு தீர்த்துறேங்க.
நான் நண்பன்டா, எனக்கு கூடமா கோட்டை.
ஆ சரி பரவாயில்ல விடு, நான் பேச்சு தீர்த்துறேன்.
நாலு குவார்டர் எப்படி பார்த்துருக்கா?
சரி ஆகட்டும்.
இப்போ நீ உனக்கு உரிமைக்குது, உனக்கு உரிமைக்குது. ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
பன்னிரண்டு மாதம் ஒரு வருடம்.
பன்னெண்டு மாசம் ஒரு வருஷத்துக்கு.
உண்மை.
பா உனக்கு உரிமைக்குதா?
ஆமா
நீ அஞ்சு மாசம் வச்சுக்கோ. உனக்கு உரிமைக்குதா? நீ அஞ்சு மாசம் வச்சுக்கோ.
சரி, பத்து மாதம் உருண்டு அடிப்போம்.
சைடு கட் சென்டரா வச்சு சென்டரா வச்சு
ஆமா,
இருப்பது இரண்டு மாதம்.
வச்சா
ரெண்டு மாசம் நான் வச்சுக்கிறேன். எப்பா எப்பா ஏ போங்கடாப்பா.
போர்டு
ఏం చెప్తావు?
அண்ணோ
ఏమిరా?
இல்லை காய் மிஸ் ஆகுது.
அண்ணோ చెప్తారు.
ఏయ్, మాకు చొంద తెలుసా?
నాకు తెలుసు, నాకు తెలుసు.
నీకు తెలుసా?
விக்ரமா,
என்னடாப்பா தெலுங்குலாம் பேசுறேன்.
டேய் தருதல பயலே,
மரியாதையா சொல்றேன், கலைவாணி விட்டுட்டு போயிடுங்க.
போக முடியாது.
இல்லைன்னு வச்சுக்கோ.
தூக்கிட்டான் தூக்கிட்டான் தூக்கிட்டான்.
திருமலை, கடைசியாக எச்சரிக்கிறேன், போக
என்ன
அட தட்டி தூக்கு தூக்குங்க
முடியுமா முடியாதா?
முடியாதுடா, உன்னை விட மாட்டேன்.
ஆள.
கரெக்டாக போட்டு
இவ்வளவு தூரம் எடுத்துரைக்கிறேன், என் பேச்சை கேட்கவில்லை. திருமலை, குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது.
ஒரு ஆளா நம்ம இன்னும் கொஞ்சம் யூஸ் போட்டா
எப்படி? குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதனுடைய குணம் மாறாது.
மேலே மேலே இருக்குதா?
குணம் மாறாது.
மேலே இருக்காங்க.
குட்டி சோட்டிலே கழுதை மோதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவையெல்லாம் உனது அனைத்து குணம். உன்னை திருத்தவே முடியாது. தருதல பயலே.
உன்னை திருத்த முடியாதா? இது எல்லாருமே
பஞ்ச பரதேசி, தாயார் பிச்சை எடுத்துக்கலாம் பரதேசி.
ஐயா கேட்காத. தூங்கிட்டான்.
ஒரு பெண்ணின் கற்பை கூட காப்பாற்ற முடியாத பாவியாகி விட்டேன். என்ன பாவி நான் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும் இறைவா?
இறைவா ஏன் படைத்தாய், இரு விழிகளும் பறித்து கொண்டாய். பொல்லாத உலகத்திலே என்னை போராட வைத்து விட்டாய். இறைவா ஏன் படைத்தாய்? கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே. அலைக்கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஓ இறைவா ஏன் படைத்தாய், இரு விழிகளும் பறித்து கொண்டாய்.
இரு விழிகள்
பொல்லாத உலகத்திலே என்னை போராட வைத்து விட்டாய்.
இறைவா ஏன் படைத்தாய்?
கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு ஜான் உயிரை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். ஓ இறைவா ஏன் படைத்தாய், இரு விழிகளும் பறித்து கொண்டாய்,
இரு விழிகளும் பறித்து கொண்டாய் பொல்லாத உலகத்திலே
என்னை போராட வைத்து விட்டாய். இறைவா ஏன்
இறைவா ஏன் படைத்தாய்?
அம்மா.
வெற்றி வெற்றி, உன் தம்பிக்கு தான் வெற்றி.
யாருக்கு என்ன வெற்றி? லவ் பண்ணிட்டேனா?
லவ் பண்ணல, வண்டி ஓட்ட முடியல, வண்டி தூக்கின்னு வரான். ஆமா, உக்கார், நீ உக்கார், வருவான் பாரு, உக்கார் உக்கார், வரான் பாரு.
என்னடா
வா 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 வா. பாத்தியா, அப்படியே துச்சாதன மாதிரி தூக்கிட்டான் பாரு.
அக்கா, கலைவாணை பார்த்தேன், சம்மதத்தை கேட்டேன், சம்மதம் கொடுக்க மறுத்தார்.
ஆ
ஏன் என்னமா?
ஏன்டி என்னத்துக்குடி
திருமணத்திற்கு சம்மதத்தை மறுத்தார்.
மாமா என்ன சொல்றாரு பாருமா வந்த உடனே.
என்ன சொல்றாரு?
சரி, மறுத்ததுக்கு அவளை அடிச்சு உதச்சி எதுனா?
அக்கா, பிறகு என்ன செய்ய முடியும்? அடியாத மாடு படியாத அல்லவா?
ஆ அவனால வண்டி ஓட்ட முடியலமா, வண்டி அடிச்சு ஓடிக்கிறான் அவன்.
ஆகையால் நண்பனை கேட்டேன்.
அடுத்து ஓட்டக்கூடாது, நம்ம ஓட்டலாம், ஓட்டுறா அப்படின்னு ஓடிக்கிறான். இந்தா நீ பட்றா, நீ படி,
நீ உள்ள ஆ
நீ பட்றா, நீ படின்னு.
நீ உள்ள போ, ஓய்வெடு.
அக்கா,
அவளை மனக்கோலத்துல நான் ரெடி பண்றேன், நீ மணமகனா ரெடி ஆகு.
ஆ வா, வண்டி செட்டில் விட்டுட்டியா?
எனக்கு நன்றாக தெரியும். ஏய், என் அக்காவை பற்றி எனக்கு தெரியும்.
சர்வீஸ் அவங்க பார்ப்பாங்க, நீ போ.
ஆ ஆ மெக்கானிக் கடை தானே வச்சுக்கிறேன் நானு.
ஐயோ மெக்க
ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை. என் அக்கா நீலாதேவி இருக்கவர் இந்த விக்கிரமன் காதல் அழிவதில்லை.
இவன் கவிதை விட மாட்டான் போல.
நண்பா, என் அக்காவுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும்.
ஆ நான் பாத்துக்கிறேன்.
மறக்க மனம் இருந்தால் மறந்திருப்பேன், இருப்பது ஒரு மனம், உன்னை மறக்கவே முடியாது.
சரி விடு மச்சான். சரி சரி மச்சான்.
சென்று வருகிறேன்.
டேய் தொடப்ப கட்ட ஏன்டா என்னடா டேய்,
கலைவாணி,
அவனே கட்டில நீ.
நீ உன் விஷயத்துல கரெக்டா இருக்கிறடா.
என்ன போக சொல்லிட்டீங்களா?
போ சொன்ன அதுக்காக அவன் என்ன சொல்லிங்கிறான்?
அக்கா, என்ன ஒரு அக்கா, என் செவி கேறவில்லை, ஒரு காது செவிடுதான்.
மச்சான் மச்சான்றான். செவுடா நீ
சரி விடுவாய்,
அப்படியே அப்பட மாதிரியே இருக்கிற வாயின்றான் பாருடா.
ஒன்னும் இல்லை, போங்க பாத்துக்க. அவங்க சும்மா சொல்றாங்க அவங்க.
நண்பனாக இருப்பதுதான்
நீ பாரு, உக்கா என்ன பிக்கப் பண்ணி போல சொல்லுது, நீ போ, நீ
ஐயோ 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 ஏன்
என் அக்காவுக்கு
நீ போ.
கேக்குற?
ஆ நம்ம நம்ப அப்படியா?
அப்பேற்பட்ட ஆசை இல்லை. கல்லோ நாளும் கணவன், புல்லோ நாளும் புருஷன்.
ஆ அதுக்குதான் புள்ள.
அந்த குப்பாராவைத்தான் மன கனகவனாக நினைக்கிறான்.
ஆ ஓ குப்பாராவ், சரி நீ போ, நான் பாத்துக்கோ போங்க.
ஆ ஆ வச்சுங்கிறத ஒழுங்கா வச்சுக்க. அவனே லோன் பண்ண சுத்தி
ஆ
சென்று பார்த்துக் கொள்ளுங்கள்.
கிடக்குறான்.
ஆ குப்பாராவ்.
கலைவாணி, என் அக்காவுக்கு சீக்கிரம் சம்மதத்தை தர வேண்டும்.
சரி மாமா.
கலைவாணி, வானத்தில் கேட்பது இடி ஓசை, கடலில் கேட்பது அலை ஓசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை.
ஆ மொத்தத்தையும் எழுதி வச்சுக்கிறான் அவன்.
இந்த விக்கிரமன் காதல் கேட்பது சீக்கிரம் சம்மதத்தை.
ஆயா காதுல ரத்தம் வந்து போது.
இனி எந்நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய இன்னும் சின்ன குக்குண்டி கிராமத்தின் ஆட்டவந்தாரராக திகழக்கூடிய இன்னும் சின்ராஜி சந்திரன் பழனி கன்னியப்பன், சின்ராஜி சந்திரன் பழனி கன்னியப்பன் இவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எங்கள் kurumumbur rajeshwari nadaga mandram த்தை பாராட்டி ரூபாய் இருநூற்று ரூபாய் வழங்கியுள்ளார். ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
மாமா தலைவர் வேணாம் வேணாம்னு சொல்லுமா.
ஏண்டி
உங்க தம்பி எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாரு.
என்னம்மா மாமா ஏதோ வந்த உடனே நல்ல வார்த்தை சொல்லுவார், வாழ்க்கையில நான் எப்படியாவது ஒரு நல்ல முறையில வரணும்னு அந்த நல்ல வார்த்தை சொல்லுவாருன்னு பார்த்தம்மா.
ஐயோ கடவுளே, எனக்கு ஒன்றும் முடியல.
ஏம்மா தூக்கம் தானே?
ஏன் அதுக்கு இல்லை, நல்ல வார்த்தை உனக்கு சொல்லணும் வேற.
இல்லை முடியலன்னு சொன்னேன். ஆமாம், அவர் ஜோசியர் நல்ல வார்த்தை சொல்லணும் உக்காந்துங்கிறாரு, பச்சைக்கிளி அவுத்து விட்டு.
அவன் என்ன உனக்கு நல்ல வார்த்தை சொல்லுவான்னு நீ நினைக்கிற?
ஏதோ வாழ்க்கையில நான் நல்லா இருக்கணும்னு ஏதோ சொல்லுவாருன்னு
ஆ
மற்றவங்க சொல்லணும்னு எதிர்பார்க்கவே பார்க்காத.
எதிர்பார்த்தம்மா.
பார்க்கறியா, அதுக்கேற்ற மாதிரி இப்படி நடந்துக்கணும், இப்படி வாழணும், நம்ம தான் பார்த்து வாழணும்.
இல்லை
மாமா எப்பவுமே திருந்த மாட்டாருமா, கடைசி வரைக்கும் திருந்த மாட்டாரு.
அதெல்லாம் அவங்களே முடிவு வச்சுக்கணும்.
என்னடி நீயாவே சொல்ற, எனக்கு புரியல. மாமா வந்த உடனே என்னதான் பண்ணான்?
மாமா வந்த உடனே கல்யாணம் பண்ணிக்கோ, கட்டி பிடிக்கோ, முத்தம் கொடு அப்படின்னு I love யூன்னு சொல்லுவாரு.
அதான் கேட்பாங்க, வேற என்ன கேட்பாங்க?
மாமன் சொல்லாம அண்ணன் தம்பியா சொல்லுவான்.
ஆ
மாமாவை எனக்கு பிடிக்கலம்மா.
ஏன் பிடிக்கல?
மாமா ஒரு குடிக்காரம்மா.
நான் ஒரு குடிக்காரன் நாலஞ்சு குடிக்காரன் சேர்த்துக்க. அம்மா கிளம்பா இருக்கு வீடு.
ஏய் ஏ டாபரே, ஒண்ணுன்னா ஒண்ணு இல்லடா, அவர் ஒரு குடிக்காரரு.
ஏய் ஏய் ஆ சரி வீட்டு தேவடியா.
என்னது சொன்ன?
ஆ நீ அப்போ சொன்னா நான் இப்போ சொன்னா விடு.
அவன் குடிக்கிறான், இன்னைக்கு திருந்துவான், நாளைக்கு திருந்துவான், நாளைக்கு திருந்துவான்னு எதிர்பார்க்க வேண்டாம்.
ஆ
நம்ம சொல்லணும், மாமா குடிக்காதீங்க மாமா, எனக்கு பிடிக்கல மாமா, அதை பண்ணாதீங்க, அதை செய்யாதீங்க. அவ அவ தலகாணி மந்திரம் போட்டு வச்சுங்கிறான்.
இதனால தான் வீட்டை நான் தலைகாணி வச்சுக்கிட்டா படுக்கிறது கிடையாது, தலைகாணி வச்சுக்கிட்டு கிடையாது.
ஏன் டேய் உமா தாலியா இருக்கும், தலகாணி வச்சு மந்திரம் அடிக்கிறது இல்ல.
ஆ என் பொண்டாட்டி மந்திரம் போட்டிருப்பான்னு. ஆ வேற என்ன?
அதெல்லாம் பொம்பளைங்க சமாசாரம், உனக்குலாம் என்ன தெரியும்?
ஆடாப்பா, இதெல்லாம் எங்கிட்ட சொன்னாதான் தெரியும்.
நான் என்ன சொல்றேன் பாப்பா,
ஆ
என்னம்மா
அவன் திருந்துவான், நல்ல பையன், புரியுதா? நம்ம நடந்துக்கிறத பார்த்து தான் அவன் திருந்துறதுலாம் இருக்கும்.
எப்படி இப்படி நடக்கணுமா?
அந்த நடை இல்லடா.
அப்ப எந்த நடனா திருந்துவான்?
டேய் என்னடா
என்ன என்னம்மா பீசு கை காட்டுற?
அப்ப என் ஃபேமிலியில குறுக்க வர?
அப்ப நான் யாரு?
நீ ஒரு தனிப்பட்ட தனிப்பட்ட ஆளு.
உன் ஃபேமிலில நான் யாரு? நான் அப்படி நினைக்கலமா, அப்படி நினைக்கல.
ஆ என்ன உன் பொண்டாட்டின்னு நினைக்கிறேடா?
என் பொண்டாட்டி ஒரு மாதிரி, நீ ஒரு மாதிரி நினைக்கலமா.
இப்ப என்னதான் பண்ணலான்ற உன்னை வச்சுக்கிட்டா? ஆ ஜில்லுன்னு இருக்கண்டி. போ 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 போ.
ஐயோ ஜாலியா இருக்குமே.
ஐயோ வெவுத்து போட்டு தேய்க்கிறாண்டி.
ஐயோ ஐயோ, அதுக்கு தான் தடத்து கிடக்குறேன்.
வெவுறு தாண்டா முன்னாடி வந்து முட்டும். வாடி இங்க.
என்னம்மா
அவனை கல்யாணம் பண்ணிக்க சந்தோஷமா இரு. இல்லைன்னா யாரும் லவ் பண்றியா பாப்பா?
மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
அப்பா
மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு மாமா குடிச்சிட்டு செத்துட்டாருன்னா என் வாழ்க்கை என்னம்மா ஆவறது?
ஆட்டாடா, இதுக்கு தான் கவலை பண்ண வேணா வேணான்றா. அவன் குடிச்சிட்டு வயிறு உப்பி வச்சு செத்து விட்டா நான் என்ன பண்ணுறது கவலைப்படுறேன். நீ கவலைப்படாத, அவன் செத்துட்டா ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏ ரெண்டாம் தரம் எப்படிறா
ஏன் ஏன் நீ பண்ணிக்கல? நீ என்ன முதல் தரமா நீ?
குட்டி? நான் பண்ணிக்கணும். ஓகே, என் லைஃப் தான் ஸ்பாயில் ஆயிடுச்சு.
ஆ அப்ப நீ பெட்ஷீட் லாக்கு ஓகே. என்ன
ஃபாயில் இல்லடா, ஃபாயில் மீன்ஸ் வீணாயிடுச்சு.
அது எனக்கு தெரியாது, சில பேரெல்லாம் தெரியாது.
என் வாழ்க்கை போயிடுச்சுடி.
போய் போய்
உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன்.
ஆ
ஆனா உன் வாழ்க்கை எப்படி போகும்னு நீ வேற என்ன லவ் பண்றிய என்னவோ எனக்கு தெரியல.
இல்லம்மா,
ஐயோ
என்னதான் என்ன லவ் பண்றியா?
கடைசி வரைக்கும் மாமா திருந்தவே மாட்டாருமா.
இல்லை வெள்ளைக்காரன் யாருன்னா லவ் பண்ணுறியா?
நான் ஒண்ணு சொல்லுவேன்.
மாமா திருந்த மாட்டாரு.
ஆமாம்மா, குடிச்சிட்டு எப்பவுமே அவர் சொல்ற வார்த்தை தாம்மா சொல்லிட்டு இருப்பாரு.
ஓ
நான் ஒண்ணு சொல்லுவேன், தவற நினைக்க மாட்டீங்களம்மா?
ஆமாம் ஆமாம், சாந்தி சாந்தி.
ஏன் என்ன சொல்ல போற?
அடிக்க மாட்டீங்கல்ல?
ஐயோ அமைதி அமைதி.
அடிக்கல மாட்டேன் சொல்லு.
மனசு மாறி ஏதாவது அடிச்சிட்டீங்கன்னா
அவங்க தூக்க மாட்டல, சாக மாட்டாங்க, நீ கவலைப்படாது.
நான் மனசு மாதிரி நான் ஏன் தூக்க மாட்டேங்கிறேன்? எந்த விஷயமே நடந்தாலும் சரி, நான் அந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்கிற பொம்பளை கிடையாது. புரியுதா?
நிஜமாவா சொல்றீங்க அம்மா.
ஆமா, கௌரவமா வாழ்ந்துருவேன். இல்லையா கோழை கிடையாதுடினாலாம்.
ஆ
டேய், உங்க அப்பா சரியில்லை, நான் அப்படி தானே இருக்கிறேன், கரெக்டா வாழுவேன்.
ஆ பத்தியா கரெக்ட் சூப்பர்.
நீங்க ஒரு நெருப்புமா, உங்ககிட்ட யாரும் ஒரு நெருங்க முடியாது.
சொல்லு. ஐயோ, நீ என்னை பத்தி சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்லை. நான் உன்னை கேட்டேன், நீ சொல்லு.
நெருப்பா எத்தனை பேர் நெருப்பு மெரிச்சு
நெருப்பு.
தவறான சர்டிபிகேட் கொடுத்துட்டீங்கன்னா என் மனசு வேதனை ஆயிடும்.
போறான். இல்ல
ஐயோ, நான் என்ன கேக்குறேன், நீ நாடி சொல்ற.
நெருப்பு நெருப்புன்னு சொல்லித்தான் அவன் மெரிச்சிட்டு போய்ங்கிறான். நெருப்பு
ஏ, அது மெரிப்பாங்க தான்.
அது மெரிப்பாங்க.
அம்மா, நான் ஒண்ணு சொல்லுவேன், என்ன தவற நினைக்க மாட்டீங்கல்ல?
நினைக்க மாட்டேன், சொல்லு.
நான் ஏற்கனவே ஒருத்தரை காதலிச்சிட்டேம்மா. திருமலை மாமாவை.
ஷாக் ஆகாது, எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். என்ன லவ்ன்றதா?
காதலா? சி
யாரு யாரு?
திருமலை மாமாம்மா.
அவன் கண்ணு தெரியாதவனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வாழ போற?
மோ கம்முன்னு அவன் பிளான் பண்ணி தான் சொல்றான். அவனுக்கு கண்ணு தெரியாது. கல்யாணம் பண்ணிங்கன்னா நம்ம எங்க வேணாலும் சுத்தி கிடக்கலாம், பார்க்க மாட்டான் பாரு.
கடவுளே, ஒழுக்கம் முக்கியம் இல்ல உனக்கு.
அவன் பிளான் பண்றான் உன்னை விட.
நெஞ்சு வெளில வரக்கூடாது சாமி. ஹலோ
இல்லை ஓய்கத்தை பற்றி பேசணும், அங்கே ஒரு மாதிரி இருக்குதுமா.
பார், அவன்லாம் கல்யாணம் பண்ணிக்காத.
ஆ
என் தம்பி கல்யாணம் பண்ணிக்க நல்லா வாழ வைப்பான். வா போலாம், வாழ வைப்பான்.
என்ன வைப்பான்? வாய வைப்பான்.
ஏ வா.
அம்மா, நான் உயிரோடு இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி, திருமலை மாமா தவிர வேற எனக்கு யாரும் வேண்டாமா.
இது உதப்பட்டு தான் சாவுது.
ஆடி அஞ்சுக்கு பத்து அஞ்சுக்கோ.
பத்தவர் பேயாடி
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா, உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் நேரம் உள்ளம் சிரிக்குமா, உருவம் போடும் வேஷம் உண்மையாகுமா?
அடாடாடாடா.
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? வீட்டு குயிலை பூட்டி வைத்தால் பாட்டு பாடுமா?
பாட்டு பாடுமா?
போது பாட முடியுமா?
ஆ ஆ நல்லா இருக்குதுடா.
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வேளை தூங்கும் போது பாட முடியுமா?
கண்ணை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை அறிந்து கொள்ளோ அறிவை வைத்தானே.
மனதை வைத்த இறைவன் அவன் நினைவை வைத்தானே, சில மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தான். அறிவை வைத்த இறைவன் மேனி அழகை வைத்தானே.
அடிமை செய்த பெண்மை மனத்தில் அடிமை செய்தானே.
அடிமை செய்தானே.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
மாமா அடிக்காத, மாமா அடிக்காத, மாமா குழந்தை அடிக்காத, ப்ளீஸ் குழந்தை அடிக்காத, சொல்றது கேளு.
என்னடா வாங்க வாங்க, என்னடா வாங்க?
நோ சொல்றது கேளு, இந்த பக்கம் கேட்கு மாமா, அடிக்காதப்பா. ஆ எங்க பேனாவா? அவன் பறந்து பேனானே, அவன் பறந்து பேனானே, நான் பார்த்த போது கண்கள் இரண்டு
பேசுறாவா?
அவன் பறந்து பேனானே. அவள் எங்கே பேனாள்?
லைட் வர ஒண்ணுமே தெரியல.
அவள் எங்கு போனா தெரியவில்லையே. நான் என்ன செய்வேன்?
இரண்டு மண்ணம் பேசும் இறைவனிடம் கேட்டு நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ்.
தேடுவா தேடு.
தரணே தாவாம் தேலார் தரணே இந்த வியாசபெருமான் மகாபாரதத்தை நான் இப்போது சொல்ல மேற்கொள்ள வந்திருக்கிறேன்.
என் பொண்ணு போனா என் பொண்ணு உயரமா இருப்ப பெருமா.
ஆ பதினேழாம் நாள் யுத்தத்திலே கர்ணன் மாண்டான், சல்லியன் மாண்டான், சகினி மாண்டான், எல்லோரும் மாண்டு விட்டார்கள்.
எப்பா ஏ வந்து
இப்போது இருப்பது துரியோதனன் ஒருவன் தான்.
ஏ
பீமசேனன் தேடிக்கொண்டு வருகிறான், கஜினியோடு வருகிறான்.
என் பொண்ணு உயரமா இருப்பா போலயே.
பாவம் துரியோதனன். அப்ப கேட்கும் போதே கொடுத்துருக்கலாம், அஞ்சு ஊடாவது கொடுத்துருக்கலாம், நாடாவது கொடுத்துருக்கலாம், எதுவுமே கொடுக்கல. மாட்டின் முயற்சிங்கிறான் கம்நாட்டி. பீமசேனன் கத்தனியோடு கதையை தூக்கி கொண்டு அலைகிறான். எங்கே என்று கத்துக்கிறான். அவன் தான் சேர்த்துட்டான்.
பீமசேனன் எப்படி கட்டினாலும் விடமாட்டேன் என்று
ஏய் ஏய், அவங்க நாலு பேர் ஏய் அங்க நின்று உதவாங்க.
அவர்கள் இப்போது வெங்கல பூமியில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அவ எப்படி ஒழுக்கமாக்குறா?
இந்த நேரத்தில் கிருஷ்ணன் இருந்திருந்தால் பாரத போர் முடிந்திருக்கும்.
நான் என்ன சொல்றேன் மாமா, நான் என் தம்பி தான் கட்டிக்க சொல்றேன். கட்டிக்கினா என்ன?
அந்த ஆள் ஊரு ஊர் திருநாக்கு போகிறான், என்ன பண்றது? ஓடி வந்து விட்டார் துரியோதனன். பீமசேனன் வருகிறான்.
போடி இப்படி போடி.
அங்கு வீரரெல்லாம் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எழுப்புகிறான் துரியோதனன், எழுந்திரு என்னை காப்பாத்து, எழுந்திரு என்னை காப்பாத்து என்று. ஒரு வீரர் கூட எழுந்துக்கவில்லை. நீ பண்ண பாவத்தை ஏண்டா என்னை எழுப்புகிறே என்று கேட்கிறார்கள். பீமசேனன் அடிக்கிறான். அவன் காதில் எதையும் போட்டுக் கொள்ளவில்லை. நினைத்து நினைத்து அடிக்கிறான்.
இப்படி வா, இப்படி வா. போ போ. அவ அவ என்ன நான் சொல்லுவா, என்ன நான் குசு குசு குசுன்னு பேச சொல்லுப்பா.
குளத்திலே ஊசியை நாட்டிவிட்டு என்னை குதிக்க சொன்னாயே என்று அடிக்கிறான்.
இதோட மகளிர் கோயில் மீட்டிங் தான் அந்த தெருவுலயும் இந்த தெருவுலயும். நீ என்ன பண்றது தெரியாது மாமா.
வந்து விட்டார்கள். இப்போது வெங்கல பூமிக்கு வந்து விட்டார்கள்.
அங்க போய் படுத்துக்கிறா. எம்மா தேடிட்டு வரேன் நானு.
ஏறிவிட்டார்கள்.
நீ மனாரே அடிச்சா அடிக்கிறது திட்டவாட்டம் இல்லையா?
என்ன திட்ட மாட்டோம்? என்ன ஒரு சொந்தத்தில் தானே கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், ஒன்று அடிக்க போகிறாரு,
இன்றோடு இந்த பாரதம் முடிகிறது.
கட்டிக்கினா என்ன?
காலில் அடிக்கிறாரு உன்ன,
நாளை இரண்டு மணிக்கு தொடங்க இருக்கிறது. எல்லாம் மறவாத வந்து விடுங்கள்.
காலில் அடிக்கிறாரு.
சிவநாராயண கோவிந்த கோவிந்தா, அர்ஜுன கோவிந்தா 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 கோவிந்தா.
பொம்பளை.
அப்பா ஒயர் அப்படின்னா ஒரு வேற எதுனா அப்ளிகேஷன் நானும் ஒயர் அப்படின்னா ஜாயின் பண்ணிடலாம்.
ஒயர் போடுறாங்க. ஆ
வேற
ஏன்
அப்புறம் நீ தான் பேஜார் பண்ணணும்.
நான் என்னதுக்கு உங்ககிட்ட நான் உங்ககிட்ட வாழ்றேன். பேஜார் பாவம்.
அது நீ தானே, நான் நினைக்க நல்லா
பேஜார். ஆ
யாரு அடிக்காதியா?
யாரு இது?
ஆஹா, சப்போர்ட்டுக்கு அங்க ஒரு ஆள் வருகிறது.
போறேன். கீழே ஏன் போறேன்?
போக மாட்டோமா?
நடக்க முடியுதா வயசான காலத்துல?
ஆ பாவம், எங்க அம்மா எண்பத்தி எட்டு வயசு ஆச்சு. எண்பத்தி எட்டு போடு குமுறு அப்படியா
இந்த வேலை
நல்லா ஓத வச்ச மாதிரி. நான்.
அப்பா.